வணக்கம். ஆலமரத்தடியில் 5-6 பேர் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். யார் மிகப்பெரிய வீரன் என்ற ஒரு கேள்வி வந்தது. அங்கே இருந்தவர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? போர்க்களத்திலே சென்று எதிர்த்து வரக்கூடிய படைகளை கண்டு அஞ்சாமல் நின்று அந்த வேலையும் வாளையும் அம்புகளையும் ஈட்டிகளையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு பகைவர்களினுடைய யானை வரும்போது கூட மிரண்டு ஓடாமல் தைரியமாக போரிட்டு வெற்றி அடைவதோ அல்லது களத்திலேயே வீர மரணம் அடைவதோ யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் மிகச்சிறந்த வீரர்கள். அவர்களுடைய செயல்தான் மிக அருமையான செயல், போற்றுதலுக்குரிய செயல் என்று சொன்னார்கள். அவர்களுள் ஒருவராக அமர்ந்திருந்த திருவள்ளுவர் சொன்னார், நீங்கள் சொல்லுவது வீரம்தான், மறுக்கவில்லை. ஆனால் அது எளிமையான செயல், அகுதொன்றும் பெரிய அருஞ்செயல் அன்று. அதைவிடவும் அரிய செயல், அருஞ்செயல், மற்றவர்களால் எளிதாக செய்ய முடியாத செயல், வீரத்திற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய செயல் வேறொன்று உள்ளது. எல்லோரும் அது என்ன என்று கேட்டார்கள். வள்ளுவர் தொடர்ந்தார், கற்றறிந்த பெருமக்கள் நிறைந்த சபையிலே நின்று தன் மனதுக்கு சரி என்று பட்ட கருத்தை தெளிவாக எடுத்துரைத்து அவர்கள் அது குறித்து தொடுக்கக்கூடிய வினாக்களுக்கெல்லாம் தயக்கமில்லாமல் தெளிவாக பதில் கூறி அவை அஞ்சாமல் ஒருவன் தனித்து நிற்கிறான் பாருங்கள், அவனுடைய செயல்தான் அருஞ்செயல். கற்றறிந்தவர் நிறைந்த சபையிலே தனித்து நிற்கக்கூடிய ஒருவன் தன் அறிவின் திறத்தாலும் சொல் வன்மையாலும் எதிர்வரக்கூடிய வினாக்களுக்கெல்லாம் அந்தந்த வினாடியே தன்னுடைய பகுத்தறிவால் பதில் சொல்லி வீரத்தோடு நிற்கக்கூடியதுதான் அருஞ்செயல். அவனே இவனைக் காட்டிலும் மிகப்பெரிய வீரன் என்றார். அவை அஞ்சாமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற அற்புதமான குறள், பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். நன்றி, வணக்கம்.